ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு 2024வது வருடம் பிறந்திருக்கு. ஆங்கில புத்தாண்டு 2024 ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விருப்பப்படுவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனா புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாத கோள்களின் பயிற்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களின் தாக்கங்களை மாற்றும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெறுங்க. அந்த வகையில பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறது, இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, சுகஸ்தானத்துல கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன் புதன், களத்திரஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான், தொழில் ஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு பகவான் அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27ஆம் தேதி அன்று புதன் பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே மாதிரி இந்த கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றத்தின் அடிப்படையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன, உருவாகக்கூடிய பாதகமான நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு ஒரு மோசமான நிலைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு கலவையான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரம்பம் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. அதுவே 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே ஒரு தடங்கள், தாமதங்கள், சின்ன சின்ன சிக்கல்கள், சறுக்கல்கள் போன்ற பல விஷயங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நடக்க ஆரம்பிக்கும். தவறு நடந்து விடுமோ அப்படின்னு யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாத முற்பகுதியில் சரியா முடிஞ்சிடும். ஆனா மாத பிற்பகுதியில அவை அனைத்துமே மாறுதலாக நடைபெற வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதை கண்டுமே நீங்க கவலை கொள்ளவே வேண்டாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இறைவனினுடைய அருள் பரிபூரணமா இந்த மாதத்துல இருக்கு. ஆயிரம் கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் சரி, உங்களால அனைத்து விஷயத்தையும் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்க முடியுங்க. இத்தனை நாட்களாக நீங்க பட்ட கஷ்டத்திற்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால மனதை தளர விடாம உங்க வேலையை கவனமா செய்தாலே போதுங்க. அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் வேலையில கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க அவசரப்படக்கூடாது. வாகனம் ஓட்டும் போது கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஹெல்மெட் அணிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் அறையில கவனத்தோடு சமைக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. கவனக்குறைவாக சமையல் வேலையை செய்யக்கூடாது. கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா இரத்த காயம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால மிதுன ராசி அன்பர்களே கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அது மட்டும் இல்லாம 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க கொஞ்சம் பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய மனது காயம்படும்படி பேசக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்து இருக்குங்க. உங்களை போலவே அடுத்தவர்களும் சிந்திக்க மாட்டாங்களா? அதனால அடுத்தவர்களுடைய உணர்ச்சிகளுக்கும் நீங்க கொஞ்சம் மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி சிக்கலான விஷயங்கள்ல சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகளை போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. உங்களை பார்த்தாலே எதிராளிக்கு ஒரு பயம் வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்துல எதிர்பாராத லாபம் கிடைக்கும். சிக்கல்கள் முடிச்சு அவிழ்க்கப்படும். வாழ்க்கையை சுலபமா வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கூட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்குங்க. பிள்ளைகளால மனமகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க மீண்டு வருவீங்க. இதை கண்டே உங்களுடைய எதிராளிகள் அச்சப்படுவாங்க. வீழ்வா அப்படின்னு நினைச்சவன் இப்போ எழுந்து நிற்கிறா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க உங்களை பிரமித்து பார்க்கக்கூடிய அளவுல ஆயிரம் பிரச்சனைகளையும் கடந்து ஒரு தூண் போல நீங்க எழுந்து நிற்பீங்க. அப்படியான ஒரு காலகட்டம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதனால எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களை மனம் தளரவும் வேண்டாம், கவலை கொள்ளவும் வேண்டாம். அனைத்து பிரச்சனைகளையுமே உங்களால நிச்சயம் சமாளிக்க முடியும். அதுல இருந்து மீண்டு எழுந்து வரவும் உங்களால முடியும். அதற்கான வழியும் இறைவன் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பாரு. அதே சமயம் ஏதாவது ஒரு வழியில யார் ரூபத்திலேயாவது உங்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மனம் சங்கடப்படும்படியான ஒரு செய்தி வந்துவிடுங்க. அது தொலைபேசி வாயிலாகவும் வரலாம், அப்படி இல்லைன்னா கடிதம் மூலமாகவும் வரலாம். எப்படி வந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் நிதானமாக பொறுமையா கையாள பாருங்க. மற்றவர்கள் உங்களை சங்கடப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் அமைதி காத்து பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்க கோபப்பட வேண்டாங்க. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. நீங்க அவசரப்பட்டு கோபப்படக்கூடிய பட்சத்துல பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அந்த பிரச்சனை முடிவு பெற்றாலும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த பிரச்சனையானது இன்று நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறால ஏற்படக்கூடிய தொடர்கதை பிரச்சனையா முடிஞ்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை தவிர்த்து அந்த இடத்துல இருந்து நீங்க வெளியே வந்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த பல சுப காரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நல்ல செய்தி உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் வீட்டில் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்குங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு நல்ல பெயர் புகழ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கூட இன்றைய காலகட்டம் சந்தோஷப்படும்படியான லாபம் மன நிறைவோடு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் வரவு செலவு கணக்குகளை சரியா பார்க்க வேண்டியதும் அவசியமாகிறது. வீண் விரய செலவுகளை குறைத்து கொள்வது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு மொத்தமும் கரைய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. கணவன் மனைவி இருவருக்குமே வாக்குவாதம் வரக்கூடாது. யாராவது ஒருத்தர் வெட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டத்துல பொது நலத்தோடு நடந்து கொள்ள வேண்டாம், சுயநலத்தோடு சிந்திக்கவும் கூடாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுயநலத்தோடு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யக்கூடாது. அடுத்தவர்களுக்காக நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய உதவியாகட்டும் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆகவே வாய்ப்பு கிடைத்தா ஓடோடி போய் உதவி செஞ்சிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். மற்றபடி வியாபாரம், வேலை எல்லாவற்றிலையுமே சுமூகமான போக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கையாள பாருங்க.
யாரிடமும் சண்டைக்கு போக வேண்டாம். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. அனாவசியமாக பேசுறதையும் குறைத்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. உங்கள் வேலையை மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க பாருங்க. இன்றைய வேலையை அன்றே முடிக்கிறதுல அதீத கவனத்தையும் கொள்ள பாருங்க. சோம்பேறித்தனப்பட்டு இன்றைய வேலையும் கடமைகளையும் நீங்கள் செய்ய தவறக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூடுதல் ஜாக்கிரதையாக இருப்பது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் பெருமாளை பூஜித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். காரிய அனுகூலங்கள் ஏற்படும். பட்ட கஷ்டம் துயரங்கள் அனைத்துமே பனி போல விலகிடும். கடன் பிரச்சனையும் நிவர்த்தியாகிடும்.